சாம்பியன் லீக் தொடர் நடைபெற இன்னும் ஃபோர் டே எகோ தாங்க இருக்குது. அண்டு இந்திய டீமிடம் வந்துட்டு கெஞ்சிருக்காங்க பாகிஸ்தான் வீரர்கள். ஓகேவா, காலில் விழுந்து மன்றாடி கெஞ்சிருக்காங்க என்று சொல்லாங்க. அப்படி என்ன பேசியிருக்காங்க, இதற்கு காரணம் என்ன, அந்த அப்டேட் வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான், அதாவது ஃபெப் இருபத்தி மூணாம் தேதி ஃபைட் பண்ணுறாங்க துபாயில். ஓகேவா, மீதி போட்டியெல்லாம் பாகிஸ்தான் வந்துட்டு அவங்க சொந்த மண் பாகிஸ்தான் கண்டிஷனில் ஃபைட் பண்ணுறாங்க. அதனால அவங்க வந்துட்டு யானை பலத்தில் விளையாடுவாங்க என்று சொல்லாங்க. சமீபத்தில் கூட நியூசிலாந்தை புரட்டி எடுத்திருக்காங்க அவங்க சொந்த மண்ணில். ஓகே, ரிஸ்வான் வேற கேப்டன், வேற லெவல் ஃபார்மில் இருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சூழலில் ஃபெப் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது சின்ன சின்ன தொடர் இந்தியா பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட்லாம் டக்கு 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 டக்குன்னு மோதுவாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு சேஃப் அண்ட் செக்யூர் இல்லாத காரணத்தினால் இந்த மாதிரி மிகப்பெரிய தொடரில் தான் மீட் பண்ணுவாங்க. ஓகேவா, அதாவது சாம்பியன் தொடர் ட்ரோஃபி வந்துட்டு தோனிக்கு அப்புறம் எந்த ஒரு கேப்டன் வின் பண்ணல. எட்டு ஒன்பது வருடங்கள் ஆயிருச்சுங்க. ஒன்பது வருடத்துக்கு அப்புறம் ரோஹித் சர்மா தலைமையிலான டீம் இந்தியா அந்த கப்பை வந்துட்டு தட்டி தூக்குவாங்களா? அதுதாங்க இந்திய டீமோட மிகப்பெரிய இலக்கு. இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. ஓகே, முதல் மேட்ச் வந்துட்டு ஃபெப் இருபது பாகிஸ்தான் பங்களாதேசத்தோட ஃபைட் பண்ணுறாங்க இந்தியா. நாலு டீம் நம்ம குரூப்பில் ஏ குரூப்பில் வந்துட்டு நாலு டீம் இருக்காங்க. இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ். ஓகேவா, நாலு மேட்ச்சில் டெஃபினட்டாக மூணு ஜெயிச்சால் மட்டுமே நம்ம அடுத்த சுற்று தகுதி பெற முடியும். அதனால நம்ம டீ நம்ம ஸ்குவாடில் நம்ம குரூப்பில் வந்துட்டு எல்லாருமே மிகப்பெரிய டீம். ஏன்னா பங்களாதேஷ் வந்துட்டு சின்ன டீம் கிடையாதுங்க, வேறு மாதிரி விளையாடுவாங்க. நியூசிலாந்து சொல்லவே தேவையில்ல. நம்ம இந்திய மண்ணில் வந்துட்டு டெஸ்ட் சீரிஸ் வின் பண்ணிட்டு போனாங்க. நம்மளோட ப்ளஸ் மைனஸ் அவங்களுக்கு நன்கு புரியும். சான்ட்னர்லாம் இருக்கார். மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஸ்குவாடை நமக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்குவாடை ஓவர் கம் பண்ணி டீம் இந்தியா வின் பண்ண முடியுமா? அதுதான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இந்த சூழலில் அதாவது காயப்பட்ட சிங்கத்துக்கு தான் ப்ரோ வலி அதிகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பும்ரா வந்துட்டு இன்ஜுரி ஆனால் ரெக்கவர் ஆனார். அண்டு ஒன் மந்த் வந்துட்டு அவர் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஐபிஎல்ல அவரை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன். ஆனால் வந்துட்டு டீம் இந்தியா என்ன முடிவு எடுத்துட்டாங்கன்னா, ஐபிஎல் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் கேம், இது வந்துட்டு நம்ம தாய் நாட்டுக்கு விளையாடுறது, தாய் நாட்டை பெருமைப்படுத்துறது தான் ஒரு இந்திய டீம் பிளேயரோட கடமை, இந்திய வீரரோட கடமை. இந்த சூழலில் கௌதம் கம்பீரும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருந்தார். இந்த சாம்பியன் தொடர் கப்பை வின் பண்ணது தோனி தான். ஓகேவா, அவர் கேப்டனாக இருக்கும்போது அவருக்கு தான் இதோட அணுகுமுறை, ஸ்ட்ரென்த் ப்ளஸ் மைனஸ் எல்லாமே புரியும். அவர் வந்துட்டு பயிற்சியாளராக இருக்கிறது பெட்டர்னு இவர் கொஞ்சம் ஒதுங்கி இருக்காருங்க. இந்த சூழலில் நம்ம தோனி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, பும்ரா நீங்கள் களத்தில் இருந்தால் போதும், பிளேயிங் லெவலில் இருந்தால் போதும், நீங்கள் பத்து ஓவர் வீச வேணாம், அஞ்சு ஓவர் போட்டால் போதும், நீங்கள் இருந்தாலே எதிரணி டீமுக்கு அல்லு விட்டுரும், அந்த பயம்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்று தோனி பும்ராவிடம் பேசியிருக்காரு. இந்திய டீம் மேனேஜ்மெண்ட்டும் பேசியிருக்காங்க, அவரும் அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த சூழலில் பும்ரா வந்துட்டு ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி முதல் மேட்ச்லேருந்து என்ட்ரி ஆகிறாருன்னு சில அப்டேட் வருது. ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச்சில் வந்துட்டு டெஃபினட்டாக அவர் ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இப்போதைக்கு உலகத்திலே நம்பர் ஒன் பவுலர் தான் பவுலர்னா அவர் தான். அவ அவரை மாதிரி யாருமே கிடையாதுன்னு வைங்களேன். எந்த பவுலருமே இன்னும் உருவெடுக்கலைங்க.
இதைத்தான் சோயிப் அக்தர், இன்சமாம் உல் ஹக், Wasim Akram, அஃப்ரிடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் காலில் விழுகிறோம், பும்ரா மாதிரி ஒரு பவுலரை நான் cricket உலகில் பார்த்ததே கிடையாது. அவர் வந்தார் அவர் வந்துட்டார்னா டெஃபினட்டாக இந்தியா எல்லா டீமையும் எளிதாக மிதித்து ஏறிட்டு அந்த கப்பை அடிச்சிருவாங்க. பும்ரா சார் நீங்கள் மட்டும் வராதிங்க தயவு செய்து பாகிஸ்தான் மேட்ச்சில் மட்டும். ஏன்னா நீங்கள் வந்தால் டெஃபினட்டாக நாங்கள் எங்கள் சொந்த மண்ணில் நடக்கிறதுனால எங்களுக்கு தான் அட்வான்டேஜ், நாங்கள் சாம்பியன் ட்ரோஃபியை அடிச்சிருவோம். ஆனால் நீங்கள் உள்ளே வந்தால் அந்த கனவு பலிக்காது. அந்த கனவு நிஜமாகிறது வந்துட்டு டீம் இந்தியா இந்தியாவுக்கு தான். பும்ரா வந்தால் டெஃபினட்டாக பாகிஸ்தான் உள்பட எந்த எதிரணி டீமாலும் ஒன்றுமே பண்ண முடியாது, ஈஸியாக ஊதி விட்டு போயிடுவார் என்றும் இன்சமாம் உல் ஹக் இவங்க அனைவருமே பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மட்டும் தயவு செய்து வராதிங்க ப்ரோன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுவே நம்ம இந்திய டீமுக்கு மிகப்பெரிய பெருமிதம்ங்க. அண்டு பும்ரா வந்துட்டு கம்பேக் பண்ணுறாரு. காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையை விட பயங்கரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் காயத்தோட நம்ம பும்ரா வந்துட்டு என்ட்ரி ஆகுறாரு. அண்ட் ஒவ்வொரு டீமுக்கும் நோ என்ட்ரி ஆகுமா. அண்ட் ஏ குரூப்பில் வந்துட்டு நாலு அணிகள் இருக்காங்க. அதில் ரெண்டு அணிகளை ஓவர் கம் பண்ணி ரெண்டு அணி தகுதி சுற்றுக்கு குவாலிஃபைட் ஆவாங்க. அதில் டீம் இந்தியாவும் குவாலிஃபைட் ஆவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.